ஓம் பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீஜித் சிவமோக்ஷா பரபிரம்ம மையம். எல்லாம் வல்ல இறைவனுடைய மகா கருணையிலே கொங்கு புனித சிவஸ்தலங்களுள் பேரூர் என்கின்ற பட்டீஸ்வர பெருமானுடைய திருச்சன்னதியிலே இன்று சிவ சனி பிரதோஷத்திலே ஒரு அருமையான தரிசனம். கொங்கு புண்ணிய ஸ்தலங்களில் பாடல் பெற்ற ஸ்தலம். ஆழ்வார்கள், குறிப்பாக நாயன்மார்கள் எல்லாம் விஜயம் செய்து நிறைய மகிமை பெற்ற இடம். குறிப்பாக கோரக்கர் சித்தர்களிலே தவ வலிமை படைத்த சித்தர் வந்து தவம் செய்த இடம். இந்த சிவனை தரிசனம் செய்து நிறைய புண்ணியங்களை பெற்றவர்கள் பல கோடி. இங்கே மயானம் அருகிலே அங்கே காரியங்கள் சிரார்த்த, திதி, பிண்ட, தர்ப்பண காரியங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. உலக புகழ்பெற்ற ஆலயங்களில் சிற்பக்கலைக்கு முக்கியத்துவமானது. இங்கே அந்த சிற்பக்கலைக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இங்கே இருந்த ஒரு சிற்பி இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் செய்யும் பொழுது இந்த ஆலயத்தில் ஒரு குறை இருக்கிறது என்று கூறுகிறார்.
ஓடு ஓடுப்பா காசிநாடு போடு.
அப்பொழுது அவர் என்ன குறை என்று கேட்கும் பொழுது, கல்லினுள் தேரை ஒன்று இருக்கிறது, அந்த தேரையை விடுதலை செய்ய வேண்டும். அந்த கல்லை உடைத்து பார்க்கும்போது கல்லின் உள் தேரை இருக்கிறது. அதனால் கல்லினுள் தேரைக்கும் உணவளிக்கும் இறைவன் என்ற இந்த சிறிய சரித்திர சிறப்பு பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்திற்கு வந்து தரிசனம் செய்து நம்முடைய பித்திருக்களுக்கு சிரார்த்த, தர்ப்பண, பிண்ட கர்மங்களை எல்லாம் செய்து எம்பெருமானை பட்டீஸ்வர பெருமானை அம்பாலையும் தரிசனம் செய்வது மகா புண்ணியம். ஓம் பரபிரம்மனே நமஹா.